ஓகே, எல்லாத்துக்கும் வணக்கம். நான் திருநெல்வேலியிலேருந்து GOMATHI SANKAR பேசுகிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஒரு வித்தியாசமான ஒரு டெமோ பார்க்க போகிறோம். என்ன டெமோ பார்க்க போறோம்னா, பேரிச்சம்பளம். பேரிச்சம்பளம் எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு விஷயம். இந்த பேரிச்சம்பளத்தில் 10 நாளுக்கு வந்து ஒரு விஷயத்த பண்ண போகிறோம். இது என்ன பண்ண போறோம்னா, இந்த பேரிச்சம்பளத்தை ஃபர்ஸ்ட் நம்ம நல்ல உள்ள உள்ள அந்த கொட்டையை 10 நாளுக்கு வந்து வெளியே எடுக்கிறோம். வெளியே எடுத்து ஓரமாக வச்சுட்டு அதுக்கு அடுத்தால் நம்ம செய்ய வேண்டிய விஷயம் 10 நாளுக்கு வந்து கிட்டத்தட்ட அதோட கொட்டை வெளியே போனோடனே நம்ம அந்த சுத்தமாக அதை க்ளீன் பண்ணிட்டு இதுக்கு நடுவில் 10 நாளுக்கு வந்து ஒரு விஷயத்த பண்ண போகிறோம். அது என்னங்கிறதெல்லாம் உங்களுக்கு அடுத்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லித்தர்றேன். பேரிச்சம்பளம் வச்சு என்ன பண்ண போறோம்னா, 10 நாளுக்கு வந்து இன்னைக்கு ஒரு எல்லாத்துக்கும் 10 நாளுக்கு வந்து ஒரு மிக கொடுமையான வியாதியான முட்டு வலி, அது சார்ந்த ஜாயிண்ட் பெயின், முதுகு வலி, அடுத்தால 10 நாளுக்கு வந்து இடுப்பு வலி, இப்படி டோட்டலாக 10 நாளுக்கு வந்து உடம்புல எந்த பகுதி 10 நாளுக்கு வந்து நமக்கு வலியா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த வலியை 10 நாளுக்கு வந்து கம்ப்ளீட்டா கியூர் பண்ற மாதிரி இன்னைக்கு வித்தியாசமான ஒரு வீடியோவை பார்க்க போறோம். அந்த வீடியோ என்னன்னா, 10 நாளுக்கு வந்து கிட்டத்தட்ட இந்த நடுவுல இல்ல அந்த கொட்டை எடுத்த பிளேஸ் ஃப்ரீயா இருக்குல்ல, அந்த இடத்துல கிட்டத்தட்ட 10 நாளுக்கு வந்து நம்ம கிட்டத்தட்ட 10 நாளுக்கு வந்து அதிசயமான ஒரு பொருளை உள்ள வைக்க போறோம். அந்த பொருள் 10 நாளுக்கு வந்து கிட்டத்தட்ட முப்பு வகையை சேர்ந்த ஒரு ப்ராடக்ட். அந்த ப்ராடக்டை 10 நாளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மிளகு அளவு எடுத்து அது சென்டர்ல நம்ம உள்ள வைக்கிறோம். இது பியூர் 10 நாளுக்கு வந்து முப்பு பிளஸ் 10 நாளுக்கு வந்து பல வகையான 10 நாளுக்கு வந்து மருந்துகள் சேர்ந்து, பல வகையான மூலிகை பொடிகள் சேர்ந்து, பல வகையான 10 நாளுக்கு வந்து சூர்ணங்கள் சேர்ந்து நம்ம தயார் செய்யக்கூடிய ஒரு அதிசயமான பொருள் தான் இந்த பேர்ச்சம்பழத்துக்கு நடுவில் நம்ம வைக்கிறோம். சரிதானா? வச்சு அதை ஃபுல் அண்ட் ஃபுல் 10 நாளுக்கு வந்து நம்ம அதை கம்ப்ளீட்டா 10 நாளுக்கு வந்து நம்ம பெரிய லெவல்ல 10 நாளுக்கு வந்து முட்டு வலியோ முதுகு வலியோ குறுக்கு வலியோ எல்லா பெயினையும் கண்ட்ரோல் பண்ற மாதிரி நம்ம ஒரு மருந்தை உள்ள இன்சர்ட் பண்றோம். சரிதானா? நடுவில் 10 நாளுக்கு வந்து பாருங்க, அந்த மருந்தை நம்ம உள்ள வைக்கிறோம். உள்ள வச்சு நம்ம பேக் பண்றோம். சரி, இது என்ன செய்யுது அப்படின்னா, இன்னைக்கு பொதுவா எல்லாத்துக்கும் 10 நாளுக்கு வந்து வரக்கூடிய விஷயம் முட்டு வலி ரொம்ப கடுமையா இருக்கும். என்ன மருந்து சாப்பிட்டாலும் முட்டு வலி மட்டும் தீரவே தீராது. அந்த முட்டு வலியை 10 நாளுக்கு வந்து தீரதுக்கு நம்ம கொடுத்த இந்த மருந்தை 10 நாளுக்கு வந்து கிட்டத்தட்ட தொடர்ந்து ஒரு 3 நாள் சாப்பிடுங்க. காலை 1 இரவு 1, காலை 1 இரவு 1, தொடர்ந்து 3 நாள் சாப்பிடுங்க. 4 நாள் நீங்க சாப்பிட வேண்டாம். நல்ல கவனமா கேளுங்க. இந்த மருந்தை காலையில 1 இரவு 1, காலையில 1 இரவு 1 10 நாளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்ன குட்டி இந்த ப்ராடக்டை எடுத்துருங்க. எடுத்துட்டு அடுத்தால் நீங்க செய்ய வேண்டியது நல்ல கவனமா கேட்டுங்க.
4 நாள் தொடர்ந்து 3 நாள் சாப்பிட்டுட்டு 4 நாள் நம்ம ரெஸ்ட் விட்டுறணும், சாப்பிடக்கூடாது. இப்படி 10 நாளுக்கு வந்து தொடர்ந்து 10 நாளுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு உண்டான மருந்தை உங்களுக்கு நான் அதை பேக் பண்ணி கொடுத்துருவேன். ஆனா எந்த வழியா இருந்தாலும் ஓப்பன் சேலஞ்ச், ஓப்பன் சேலஞ்ச். கரெக்டா 10 நாளுக்கு வந்து ஒரு மாதத்துல அந்த முட்டு வலி 10 நாளுக்கு வந்து இருந்தடம் தெரியாம போய்விடும். அதான் அதுல பெரிய விஷயம். எவ்வளவு 10 நாளுக்கு வந்து முட்டு வலியோ முதுகு வலியோ ஜாயிண்ட் பெயின், அது முட்டுனா முட்டும் கிடையாது, உடம்புல உள்ள எங்கெல்லாம் ஜாயிண்ட் இருக்கோ அந்த ஜாயிண்ட் உள்ள வலி போறாமே ஜாயிண்ட் பெயின் தான் சொல்லுவாங்க. எந்த ஜாயிண்ட்லாம் 10 நாளுக்கு வந்து உள்ள கிட்டத்தட்ட 10 நாள் சினோவியல் ஃப்ளூயிடு அப்படின்னு 10 நாளுக்கு வந்து ஒரு திரவம் 10 நாளுக்கு வந்து எல்லாத்துக்கும் சுரக்கும். அது 18-20 வயசுக்கு மேல யாருக்கும் சுரக்காது. நல்ல கவனிங்க நண்பர்களே, அந்த சினோவியல் ஃப்ளூயிடுங்கிறது 10 நாளுக்கு வந்து கிட்டத்தட்ட 18 வயசுக்கு வரைக்கும் தான் சுரக்கும். அந்த சுரந்த திரவம் எலும்புகளையும் எலும்பு மஜைகளையும் இது கரெக்டா போய் உள்ள செட் பண்ணி இருந்துக்கிடும். பேலன்ஸ் இருக்கக்கூடிய காலகட்டங்களுக்கு அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சினோவியல் ஃப்ளூயிடு அப்படிங்கிற 10 நாள் லிக்விடா 10 நாளுக்கு வந்து எடுத்து மூட்டுகளுக்கு 10 நாளுக்கு வந்து அது கொடுக்கும். எல்லா வகையான ஜாயின்களையும் 10 நாளுக்கு வந்து அது கொடுக்கும். ஒரு லெவலுக்கு மேல அது வந்து தீர்ந்து போகும், மறுபடியும் பார்த்தீங்கன்னா யாருக்கும் வளராது. அந்த உருவாகிறதுனால அந்த இடத்துல நமக்கு என்ன நடக்கும்னா ஃபுல் அண்ட் ஃபுல் 10 நாளுக்கு வந்து வலி உண்டாகும். எப்படி ஒரு சைக்கிள்ல 10 நாளுக்கு வந்து ஒரு கிரீஸ் 10 நாளுக்கு வந்து இல்லாம போச்சுன்னா எப்படி கரெக்ட் பறக்குன்னு சவுண்ட் வருமோ அந்த மாதிரி 10 நாளுக்கு நம்மளுடைய மூட்டுகள் ஜாயிண்ட்ல 10 நாளுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு கரக்கு பறக்குன்னு சவுண்ட் வரும். நம்ம முட்டு வலிக்கு 10 நாளுக்கு வந்து டாக்டர்கிட்ட போயாச்சுன்னா அவர் என்ன செய்வார்னா அழகா 10 நாளுக்கு வந்து நம்ம முட்டை மறக்க செய்யற மாதிரி, அதாவது இந்த பல்லு புடுங்கும் போது நல்ல கவனமா கேட்டுங்க நண்பர்களே, பல்லு புடுங்கும் போது அந்த பல்லு புடுங்கத வலி தெரியாம இருக்கிறதுக்காண்டி அந்த மரத்து போக ஊசி போடுவாங்க. அதே மாதிரி நமக்கு மருந்துகள் கொடுப்பாங்க. அந்த மருந்துகள் மறுநாள் 10 நாளுக்கு வந்து டைமிங் வரைக்கும் அந்த மருந்து டைம் இருக்க வரைக்கும் அந்த முட்டு வலி இருக்க மாதிரி மரத்து போக செய்ய மாதிரி நிரந்தரமாக சைனோபில் லிக்விடை வந்து உருவாக்காது. இப்ப நான் இந்த மருந்தை உங்களுக்கு கொடுக்கும் போது இந்த மருந்து எப்படி ஒரு 18 வயசு 19 வயசு பையனுக்கு பார்த்தீங்கன்னா முட்டுல 10 நாளுக்கு வந்து சைனோவியல் பிளூயிட் 10 நாளுக்கு வந்து உருவாச்சோ அதே மாதிரி 80-90 வயசு தாத்தாக்கு கூட பாட்டிக்கு கூட இந்த லிக்விட் 10 நாளுக்கு வந்து என்ன செய்யும்னா கம்ப்ளீட்டா 10 நாளுக்கு வந்து அந்த சினோவியல் பிளூயிடுங்கிற 10 நாளுக்கு வந்து அந்த ஒரு கிரீஸ் தன்மை, அதாவது ஒரு வளவழக்கம் திரவத்தை உண்டு பண்ணி உங்களுடைய முட்டு வலியை இயற்கையான முறையில போக வச்சு தரும். இதான் ஒரு பெரிய விஷயம். நல்ல கவனமா கேளுங்க நண்பர்களே. உங்களுடைய முட்டு வலி இயற்கையான முறையில எந்த விதமான 10 நாளுக்கு வந்து வலி திருப்பி வராமலும் ஓப்பன் சேலஞ்சு. நல்லா கவனிச்சுக்க நண்பர்களே. உங்களுக்கு இப்படி அழகா சூப்பரா 10 நாளுக்கு வந்து ஒரு கில்ட் பேக்ல பேக் பண்ணி உங்களுக்கு தந்துருவோம். அதை நீங்க 10 நாளுக்கு வந்து காலை இரவு சாப்பாட்டுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்ன குட்டி. இதை நீங்க காலையில ஒரு பேரிச்சம்பழம், ராத்திரி ஒரு பேரிச்சம்பழம் ரெகுலரா சாப்பிடும் போது உங்களுக்கு டோட்டலா அந்த முட்டு வலி அப்படிங்கிற விஷயமே, அப்படி ஒரு சம்பவம் நடந்தாலே உங்களுக்கு தெரியாது. யாருக்குன்னா ஒரு 90-100 வயசு தாத்தாக்கும் பாட்டிக்கும் கூட இது சம்பவம் நடக்கும். அப்ப நம்முடைய சாதாரண 35-40 வயசு இருக்க ஆட்களுக்கெல்லாம் ரொம்ப சர்வ சாதாரணமா 10 நாளுக்கு வந்து இந்த நோய் குணமாகும். சரிதானா? அவ்வளவு பெரிய விஷயம். ஓகேங்களா? அவ்வளவு பெரிய விஷயம் இதுல நடக்க போகுது. தயவு செய்து நண்பர்களே, முட்டு வலி உள்ள நண்பர்கள் இன்றோடு முட்டு வலிக்கு குட் பை. சரிதானா? இன்றோட முட்டு வலிக்கு குட் பை. இது கூட நாங்க வந்து எக்ஸ்ட்ரா ஒரு காம்ப்ளிமெண்டா 10 நாளுக்கு வந்து ஒரு ஆயில் தர்றோம். இந்த ஆயில் என்ன செய்யுதுன்னா 10 நாளுக்கு வந்து கிட்டத்தட்ட உங்களை டோட்டலா எங்கெல்லாம் பெயின் இருக்கோ அந்த இடத்துல அந்த ஆயில் எடுத்து 10 நாளுக்கு டைரக்டா நீங்க 10 நாளுக்கு வந்து அப்ளை பண்ணிடுங்க. அந்த ஆயில் அப்ளை பண்ணும்போது அந்த இடத்துல ஒரு லூப்ரிகேஷன் உடனே கிடைக்கும். ரெண்டுமே 10 நாளுக்கு வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட நல்ல நண்பர்கள். உங்க முட்டு வலியை டோட்டலா 10 நாளுக்கு வந்து சால்வ் பண்ணக்கூடிய இந்த ரெண்டு ப்ராடக்ட்டுமே உங்களுடைய டோட்டலா 10 நாளுக்கு வந்து எல்லாத்தையும் சால்வ் பண்ணி உங்களுக்கு முட்டு வலி இருந்த ஞாபகமே இருக்காது. நண்பர்களே, முட்டு வலி இருந்த ஞாபகமே இருக்காது, முதுகு வலி இருந்த ஞாபகமே இருக்காது, இடுப்பு வலி இருந்த ஞாபகமே இருக்காது. உங்க ஜாயின்ல எந்தெந்த ஜாயின்லாம் சரி, எங்கெல்லாம் 10 நாளுக்கு வந்து பெயின் இருந்தாலும் அந்த பெயின் இல்லாத சூழ்நிலைக்கு உருவாயிரும். இந்த ஒரு ஆயிலும் இந்த 10 நாளுக்கு ஒரு பேரிச்சம்பழத்துல செஞ்ச ஒரு வகையான 10 நாளுக்கு வந்து மருந்தும் உங்களுடைய ஜாயிண்ட் பெயின் அனைத்தையும் 10 நாளுக்கு வந்து கேரண்டியா 100% இல்ல 200% சால்வ் பண்ணி உங்களுக்கு முட்டு வலிங்கிறத ஒண்ணு இல்லாமலே பண்ணிடும். அப்படி ஐசமான பேர் தான் உங்களுக்கு நான் தர்றேன். நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. 2 to 3 மாசம் அதிகபட்சம். ஓகேங்களா? ஆனா ஒரு சில பேருக்கு 15 நாள்லயே சரியாயிருக்கு. ஒரு சில பேருக்கு 15 நாள்ல ஒரு டோஸ்லயே சரியா இருக்குது. சரிங்களா? நான் ஒரு மாதத்துக்கு உண்டான மருந்து உங்களுக்கு தர்றேன். அதனால நீங்க வந்து ஒரு மாதத்திலே 15 நாளே நிறைய பேருக்கு சரியா இருக்கு. ஒரு சில பேருக்கு வந்து ரொம்ப நாள் பட்ட முட்டு வலிக்கு 10 நாளுக்கு வந்து கிட்டத்தட்ட 2 to 3 மாசத்துல கம்ப்ளீட்டா கியூர் ஆகி முட்டு வலி வந்ததுக்கு உண்டான ஒரு விஷயமே உங்களுக்கு இருக்காது. கிட்டத்தட்ட 10 நாளுக்கு வந்து நீங்க முட்டு வலி இல்லாம, முதுகு வலி இல்லாம, இடுப்பு வலி இல்லாம, எந்த வலியா இருந்தாலும் சரி, உடம்புல எந்த இடத்துல ஜாயிண்ட் பெயினாலும் சரி, கம்ப்ளீட்டா கியூர் ஆகி உங்களுடைய டோட்டல் 10 நாளுக்கு வந்து உடம்பு வந்து 10 நாளுக்கு வந்து வலி இல்லாத உடம்பாக மாறும். நன்றி நண்பர்களே, thank you. அதாவது இந்த முட்டு வலி 10 நாளுக்கு வந்து போகக்கூடிய இந்த ஒரு பேரிச்சை மருந்தை நீங்க ரெகுலரா பயன்படுத்துங்க. முட்டு வலி இல்லாத உலகத்தை உருவாக்கும். சரிதானா? இந்த ஆயில் 10 நாளுக்கு வந்து உங்களுக்கு மிக சிறந்த வலியை 10 நாளுக்கு வந்து நீக்கி உங்களுடைய 10 நாளுக்கு வந்து டோட்டலி 10 நாளுக்கு வந்து ஒரு சுகமான ஒரு நிம்மதியான தூக்கத்தையும் ஒரு நிம்மதியான வாழ்வையும் இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு கொடுக்கும். இரண்டும் 10 நாளுக்கு வந்து ஒரு சரியான ஜோடி. உங்களுடைய முட்டு வலி, முதுகு வலி, குறுக்கு வலி அனைத்தும் போகும். ஓகே, நன்றி நண்பர்களே. வணக்கம், வணக்கம், வணக்கம்.